ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 3/12/2024க்கான Kerala lottery chart guessing வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கான கெஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான கெஸிங்கில் ஸோ கரெக்டாக 3ஆம் தேதிக்கான ஒரு கெஸிங் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? அங்கே நம்ம கரெக்டாக பார்த்துக்க 35 பிசி மட்டும் பாருங்கள், 35 11 அப்படின்னு சொல்லியிருக்கு. சரிங்களா? ஸோ இந்த 35 அப்படிங்கிறது ஆகஸ்ட்டில் வந்து பார்த்தோன்னா 53ன்னு சொல்லியிருக்கு. ஸோ இதுலேருந்து கரெக்டாக நாலாவது நாள் வந்து பார்த்தோன்னா 11. சரிங்களா? 3 நாள் கேப் விட்டு 11, திரும்ப 3 நாள் கேப் விட்டு நமக்கு 10 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. ஸோ 10 அப்படிங்கிற நம்பர் நமக்கு வர்றதுக்கான சான்சஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ பிசியில் 10 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. 11க்கு 11 அப்படியே வந்துருச்சு. ஸோ பிசியில் வந்து பார்த்திங்கன்னா 10 அல்லது 0 1 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த நம்பர் வந்துச்சுன்னா 100 அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தோன்னா பாக்ஸ் பண்ணி அடிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. நாளைக்கு ஆல் போர்டில் 1 அல்லது 0 வர்றதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. கம்பல்சரி எடுத்து ட்ரை பண்ணுவாங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம 1ஆம் தேதி வந்து பார்த்தோன்னா ஆல் போர்டில் 5 கொடுத்துருந்தோம். ஸோ 5 அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா 8 அப்படிங்கிற கொடுத்துருந்தோம். ஸோ 8. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 1 0 எனி ஒன் நம்பர்ஸ் கம்பல்சரி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ எடுத்து ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள், வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ எதனால் இந்த 10 வர்றதுக்கான இன்னொரு வாய்ப்பு நான் சொல்கிறேன். சரிங்களா? 10 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நமக்கு இங்கே உள் நம்பர் பாருங்கள், 506 அப்படின்னு சொல்லியிருக்கு. சரிங்களா? 506 ஃபுல்லாக டோட்டல் பண்ணிங்கன்னா நமக்கு 6 6 5 வந்து பார்த்தோன்னா டோட்டல் பண்ணோம்னா நமக்கு 11 அப்படிங்கிற நம்பர் வரும். சரிங்களா? ஸோ 11 அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிசியில் வந்துருக்கு. சரிங்களா? அப்போ 334 அப்படிங்கிற நம்பரை ஃபுல் டோட்டல் பண்ணோம்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 அப்படிங்கிற நம்பர் வரும். ஸோ அதனால் இந்த 10 அப்படிங்கிற நம்பர் நமக்கு பிசியில் வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ அது இல்லாமல் ஸோ நமக்கு 0 35க்கு நம்ம எப்படி நம்ம ஃபுல் நம்பர் டோட்டல் பண்ணோம்னா நமக்கு 8 அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு. ஸோ அதுலேருந்து ஆல் போல் ஒரு நம்பர் வந்துச்சு. சரிங்களா? ஸோ அதே மாதிரி 811 ஃபுல்லாக நம்ம டோட்டல் பண்ணோம்னா நமக்கு வந்து பார்த்தோன்னா 10 அப்படிங்கிற நம்பர் வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் இது நம்பர்ஸ் வர்றதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த உள்ளே நம்ம ப்ளஸ் பண்ணதுக்கு ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா டோட்டல் பண்ணால் 11க்கு 11 கேம்னு வந்துருச்சு. இங்கே நமக்கு வெளியில் கூட்டினோம் பார்த்தீங்களா, அந்த நம்பர் வந்து பார்த்தோன்னா ஆல் போர்டில் 8. சரிங்களா? புரியும்னு நினைக்கிறேன். இந்த 0 35 ஃபுல்லாக கூட்டினோம்னா 8, அந்த 8 அப்படிங்கிற நம்பர் வந்து இப்போ ஏபியில் வச்சுட்டாங்க. சரிங்களா? இப்போ அந்த 334 இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை மொத்தமாக டோட்டல் பண்ணோம்னா 10 அப்படிங்கிற நம்பர் வருது. ஸோ இந்த 811 அப்படிங்கிற நம்பர் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த நம்பரையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ப்ளஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 அப்படிங்கிற நம்பர் வருது. சரிங்களா? அப்போ உள்ளேயும் நமக்கு வந்து 10, ஸோ வெளியிலையும் வந்து 10. ஸோ நம்ம இது ரெண்டாவது பேட்டர்னாக தான் வந்து எடுத்திருக்கோம். சரிங்களா? ஸோ அதனால் 10 0 1 அப்படிங்கிற நம்பர் பாக்ஸ் பண்ணி அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நான் இது வேறு எந்த நம்பர்ஸுமே சொல்லலை. சரிங்களா? ஸோ இந்த ஒரு நம்பர்ஸ் மட்டும் தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? ஸோ கம்பல்சரி இந்த நம்பர்ஸ் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள், வர்றதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ மொத்தமாக 100 அப்படிங்கிற நம்பர் தான். சரிங்களா?
ஸோ 100 0 10, சாரி 101ன்னு எழுதியிருக்கேன், 0 0 1, சரிங்களா? ஸோ இந்த மூன்று நம்பர்ஸ் தான் வந்து எடுத்து ட்ரை பண்ண போகிறீங்க, சரிங்களா? 100 0 10 0 0 1. அதே மாதிரி ஏபிஎஸ்சிபியில் 10 0 1 அப்படிங்கிற நம்பரை எடுத்து ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ என் சப்போர்ட்காக வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய ஆப்போசிட் நம்பர் தான் நம்ம தரப்போகிறோம், சரிங்களா? ஸோ இதனுடைய ஆப்போசிட் நம்பரை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ 10 0 1க்கு ஃபுல்லாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 00. ஸோ நான் ஃபுல்லாக உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். 00 அப்படிங்கிற நம்பர், சரிங்களா? ஏபிஎஸ்சி பிசியில் 00. ஃபஸ்ட்டு ஆல் போர்டில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 0 அப்படிங்கிற நம்பர் வரக்கு சான்ஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா 1, சரிங்களா? ஸோ இதில் எனக்கு கான்ஃபிடண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 0 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. எடுத்து ட்ரை பண்ணுங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏபிஏசிபிசி ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஏபிஏசிபிசியில் வந்து பார்த்தீங்கன்னா 0 1, ஸ்க்ரீன்ஷாட் இருக்குன்னு எடுத்துங்க. 0 1 10 00. ஸோ அதே மாதிரி 65, சரிங்களா? ஸோ 65 இதனுடைய அதாவது 0 1ஓட ஃபுல் பவர் தான், சரிங்களா? வேறு எதுவும் இல்லை. 55. ஸோ இந்த நம்பரை ஏபிஎஸ்சிபியில் எடுத்து ட்ரை பண்ணிக்கங்க, வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 3Dயில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிசி 10 அல்லது 0 1 தான் வைக்கணும், சரிங்களா? ஸோ அப்படிங்கிறப்ப 0 10 0 0 1 சப்போர்ட்டுக்கு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர்ஸ் வைக்க போகிறோம். 100 அப்படிங்கிற நம்பர் சப்போர்ட்டுக்காக தான் வைக்க போகிறோம், சரிங்களா? ஸோ இந்த மூணு நம்பர் சேர்த்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதனுடைய ஃபுல் ஆப்போசிட் நம்பர் வந்து பார்த்தோன்னா 565, 556, ஸோ 655, சரிங்களா? ஸோ என்னால் சிங்கிள் நம்பர் தான் எடுத்து ட்ரை பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க இந்த 0 10 அப்படிங்கிற நம்பரை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், வர்றதுக்கான சான்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 3/12/2024க்கான Kerala lottery chart guessing வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கான கெஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான கெஸிங்கில் ஸோ கரெக்டாக 3ஆம் தேதிக்கான ஒரு கெஸிங் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? அங்கே நம்ம கரெக்டாக பார்த்துக்க 35 பிசி மட்டும் பாருங்கள், 35 11 அப்படின்னு சொல்லியிருக்கு, சரிங்களா? ஸோ இந்த 35 அப்படிங்கிறது ஆகஸ்ட்டில் வந்து பார்த்தோன்னா 53ன்னு சொல்லியிருக்கு. ஸோ இதுலேருந்து கரெக்டாக நாலாவது நாள் வந்து பார்த்தோன்னா 11, சரிங்களா? 3 நாள் கேப் விட்டு 11, திரும்ப 3 நாள் கேப் விட்டு நமக்கு 10 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. ஸோ 10 அப்படிங்கிற நம்பர் நமக்கு வர்றதுக்கான சான்சஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ பிசியில் 10 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. 11க்கு 11 அப்படியே வந்துருச்சு. ஸோ பிசியில் வந்து பார்த்திங்கன்னா 10 அல்லது 0 1 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த நம்பர் வந்துச்சுன்னா 100 அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தோன்னா பாக்ஸ் பண்ணி அடிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. நாளைக்கு ஆல் போர்டில் 1 அல்லது 0 வர்றதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. கம்பல்சரி எடுத்து ட்ரை பண்ணுவாங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம 1ஆம் தேதி வந்து பார்த்தோன்னா ஆல் போர்டில் 5 கொடுத்துருந்தோம். ஸோ 5 அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா 8 அப்படிங்கிற கொடுத்துருந்தோம். ஸோ 8. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 1 0 எனி ஒன் நம்பர்ஸ் கம்பல்சரி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ எடுத்து ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள், வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ எதனால் இந்த 10 வர்றதுக்கான இன்னொரு வாய்ப்பு நான் சொல்கிறேன், சரிங்களா? 10 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நமக்கு இங்கே உள் நம்பர் பாருங்கள் 506 அப்படின்னு சொல்லி இருக்குது, சரிங்களா? 506 ஃபுல்லாக டோட்டல் பண்ணிங்கன்னா நமக்கு 6 6 5 வந்து பார்த்தோன்னா டோட்டல் பண்ணோம்னா நமக்கு 11 அப்படிங்கிற நம்பர் வரும், சரிங்களா? ஸோ 11 அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிசியில் வந்துருக்கு, சரிங்களா? அப்போ 334 அப்படிங்கிற நம்பரை ஃபுல் டோட்டல் பண்ணோம்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 அப்படிங்கிற நம்பர் வரும். ஸோ அதனால் இந்த 10 அப்படிங்கிற நம்பர் நமக்கு பிசியில் வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ அது இல்லாமல் ஸோ நமக்கு 0 35க்கு நம்ம எப்படி நம்ம ஃபுல் நம்பர் டோட்டல் பண்ணோம்னா நமக்கு 8 அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு. ஸோ அதுலேருந்து ஆல் போல் ஒரு நம்பர் வந்துச்சு, சரிங்களா? ஸோ அதே மாதிரி 811 ஃபுல்லாக நம்ம டோட்டல் பண்ணோம்னா நமக்கு வந்து பார்த்தோன்னா 10 அப்படிங்கிற நம்பர் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் இது நம்பர்ஸ் வர்றதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த உள்ளே நம்ம ப்ளஸ் பண்ணதுக்கு ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா டோட்டல் பண்ணால் 11க்கு 11 கேம்னு வந்துருச்சு. இங்கே நமக்கு வெளியில் கூட்டம் பார்த்தீங்களா, அந்த நம்பர் வந்து பார்த்தோன்னா ஆல் போர்டில் 8, சரிங்களா? புரியும்னு நினைக்கிறேன். இந்த 0 35 ஃபுல்லாக கூட்டினோம்னா 8, அந்த 8 அப்படிங்கிற நம்பர் வந்து பண்ணி ஏபியில் வச்சுட்டாங்க, சரிங்களா? இப்போ அந்த 334 இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை மொத்தமாக டோட்டல் பண்ணோம்னா 10 அப்படிங்கிற நம்பர் வருது. ஸோ இந்த 811 அப்படிங்கிற நம்பர் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த நம்பரையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ப்ளஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 அப்படிங்கிற நம்பர் வருது, சரிங்களா? அப்போ உள்ளேயும் நமக்கு வந்து 10, ஸோ வெளியிலையும் வந்து 10. ஸோ நம்ம இது ரெண்டாவது பேட்டர்னாக தான் வந்து எடுத்திருக்கோம், சரிங்களா? ஸோ அதனால் 10 0 1 அப்படிங்கிற நம்பர் பாக்ஸ் பண்ணி அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நான் வேறு எந்த நம்பர்ஸுமே சொல்லலை, சரிங்களா? ஸோ இந்த ஒரு நம்பர்ஸ் மட்டும் தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ கம்பல்சரி இந்த நம்பர்ஸ் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள், வர்றதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ மொத்தமாக 100 அப்படிங்கிற நம்பர் தான், சரிங்களா? ஸோ 100 0 10, சாரி 101ன்னு எழுதியிருக்கேன், 0 0 1, சரிங்களா? ஸோ இந்த மூன்று நம்பர்ஸ் தான் வந்து எடுத்து ட்ரை பண்ண போகிறீங்க, சரிங்களா? 100 0 10 0 0 1. அதே மாதிரி ஏபிஎஸ்சிபியில் 10 0 1 அப்படிங்கிற நம்பரை எடுத்து ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ என் சப்போர்ட்காக வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய ஆப்போசிட் நம்பர் தான் நம்ம தரப்போகிறோம், சரிங்களா? ஸோ இதனுடைய ஆப்போசிட் நம்பரை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ 10 0 1க்கு ஃபுல்லாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 00. ஸோ நான் ஃபுல்லாக உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். 00 அப்படிங்கிற நம்பர், சரிங்களா? ஏபிஎஸ்சிபிசியில் 00. ஃபஸ்ட்டு ஆல் போர்டில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 0 அப்படிங்கிற நம்பர் வரதுக்கு சான்ஸ் இருக்குது, அப்படி இல்லைன்னா 1, சரிங்களா? ஸோ இதில் எனக்கு கான்ஃபிடண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 0 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, எடுத்து ட்ரை பண்ணுங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏபிஏசிபிசி ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஏபிஏசிபிசியில் வந்து பார்த்தீங்கன்னா 0 1, ஸ்க்ரீன்ஷாட் இருக்குன்னு எடுத்துங்க, 0 1 10 00. ஸோ அதே மாதிரி 65, சரிங்களா? ஸோ 65 இதனுடைய அதாவது 01ஓட ஃபுல் பவர் தான், சரிங்களா? வேறு எதுவும் இல்லை. 55. ஸோ இந்த நம்பரை ஏபிஎஸ்சிபியில் எடுத்து ட்ரை பண்ணிக்கங்க, வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா 3Dயில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக நமக்கு வந்து பார்த்தோன்னா பிசி 10 அல்லது 01 தான் வைக்கணும், சரிங்களா? ஸோ அப்படிங்கிறப்ப 010 001 சப்போர்ட்டுக்கு தான் நம்ம வந்து பார்த்தோன்னா இந்த நம்பர்ஸ் வைக்க போகிறோம். 100 அப்படிங்கிற நம்பர் சப்போர்ட்டுக்காக தான் வைக்க போகிறோம், சரிங்களா? ஸோ இந்த 3 நம்பர் சேர்த்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதனுடைய ஃபுல் ஆப்போசிட் நம்பர் வந்து பார்த்தோன்னா 565, 556, ஸோ 655, சரிங்களா? ஸோ என்னால் சிங்கிள் நம்பர் தான் எடுத்து ட்ரை பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க இந்த 010 அப்படிங்கிற நம்பரை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், வர்றதுக்கான சான்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.